Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் முருங்கைக்காயோட பல்ப்பை வச்சு சுவையான சூப்பரான ஒரு டேஸ்டான குழம்பு தான் செய்ய போகிறோம். ஒரு டைம் செஞ்சீங்கன்னா அடிக்கடிக்கு செய்வீங்க, ஒரு சொட்டு குழம்பு கூட மீதமாகாது. பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோன்ற இந்த குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இந்த குழம்பு செய்ய மூணு முருங்கைக்காவை குக்கரில் பத்துற சைஸுக்கு கட் பண்ணி ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசிலுக்கு விட்டு எடுத்துடலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம முருங்கைக்காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெந்த முருங்கைக்காயை இப்படி லைட்டாக ஓப்பன் பண்ணி ஸ்பூனால இப்படி தள்ளினாலே போதும், அதோட பல்பெல்லாம் வந்து வெளியே வந்துடும். நான் இன்னைக்கு மூணு முருங்கைக்காய் வச்சு தான் தொக்கை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி மெஷர்மெண்ட்ஸை மாற்றிக்கலாம். வேக வச்ச எல்லா முருங்கைக்காயோட பல்ப்பையும் வந்து தனியாக எடுத்தாச்சு. மூணு முருங்கைக்காயில இந்த அளவுக்கு பல்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ ஒரு பேன்ல தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தாதான் நல்லா இருக்கும். கொஞ்சமா கடுகு, ஒரு பத்து போல வெந்தயம், கொஞ்சமா பெருங்காயத்தூள். எல்லாம் பொரிஞ்சதும் இதுல இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வெந்ததும் நாலுல இருந்து அஞ்சு பல்லு போல பூண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்க விருப்பப்பட்டா முழுசா கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி பொடியா கட் பண்ணி சேர்த்து எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாமே ஓரளவுக்கு வதங்கி வர ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா கரிஞ்சிடாம மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம முருங்கைக்காயை வேக வச்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல மீடியமான ஃப்ளேம்ல வச்சோம்னா இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜ்ல ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சு புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு புளி தண்ணியோட பச்சை வாசனை எல்லாம் போய் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ்ல நம்ம தனியா எடுத்து வச்சிருக்க முருங்கைக்காயோட பல்ப்பை வந்து இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் போல அப்படியே சிம்ல வச்சு அப்படியே இருக்கட்டும். நம்ம ஸ்டார்டிங்ல சேர்த்துருக்க எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வர ஸ்டேஜ்ல சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான சூப்பரான குழம்பு ரெடி. இது குழம்புன்னு சொன்னாலும் ஓகே, இல்லை முருங்கைக்காய் தொக்குன்னு சொன்னாலும் சரி, சாதத்தோட மட்டும் இல்லாம இட்லி தோசை எது கூட ஒன்னாலும் சூப்பரா அட்டகாசமா இருக்கும். ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா போதும், அடிக்கடிக்கு வீட்டில் செய்ய சொல்லி கேட்பாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறக்காதீங்க.